வணக்கம் மக்களே, உங்களோட ஃபோனில் பார்த்து கொண்டிருப்ப இந்த யூடியூப் வீடியோ தான். இப்போ நான் என்ன கையில் ஜொக்கோட நிற்கிறேன்னு பார்க்க பார்க்குறீங்க சொல்கிறேன். இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக யாரும் வந்தால் சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறீங்களேண்டா, சுடுதண்ணி எப்படி தயாரிக்கிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்கோ வீடியோவுக்கு பயணிக்கலாம். உள்ளதை வச்சு நல்லது பண்ண போகிறோம். வாங்கோ, இந்த சேனல் தெரியும் தானே. வாங்கோ, இந்த சேனல் தெரியும் தானே. நீங்கள் நினைக்கலாம் அவன் என்னடாப்பா சுடுதண்ணி கொதிக்கிறது எங்களுக்கு தெரியாது உண்டு. அது சமாளித்து சமாளித்து பாருங்க. வேறு இப்போ இதுதான் முதல் தொடக்கமாக சமையல் வீடியோ கூட போகிறேன். இனியெல்லாம் நல்ல வீடியோக்கள் வரும். வாங்கோ வீடியோவுக்கு பயணிக்கலாம். தேவையான சாமான் தண்ணீர், முக்கியமான தண்ணீர் இப்போ போட போகிறோம். எயிட்டில் விடுவோம். எயிட் பாருங்கள், எத்தனை விடுறேன், எயிட்டில் விடுறது பாருங்க. சரி, இப்போ சட்டியை வைப்போம். சட்டியண்டு ஜொக்கு ஜொக்கில் தான் கொதிக்க விட போகிறோம். இதுக்குள்ள தண்ணியை விட்டாச்சு பாருங்க. பாருங்க, தண்ணி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிக்கும். அதை நீங்கள் வடிவாக பார்த்து கொண்டிருக்கலாம். பாருங்க என்ன அழகாக கொதிக்குதாண்டு. பச்சை தண்ணி தண்டை வேலையை காட்ட துவங்கி விட்டு பாருங்கோ எப்படி கொதிக்குதாண்டு பாருங்கோ. குழு குழு குழண்டு கொதிக்குது. இது சூம் பண்ணி காட்டுறேன் மக்களுக்கு. மக்களுக்காக நான், மக்களால் நான். பாருங்கோ எப்படி குழு குழண்டு கொதிக்குது. சத்தம் கேட்குது தானே. இதனை கொதிச்சு போட்டு நாங்கள் நிப்பாட்டி ஆற விட்டு கொதித்த நீரை பருகுவோம். சுட்டாரிய நீரை பருகி ஆரோக்கியமாக இருப்போம். இதுதான் இந்த வீடியோன்ற நோக்கம். பாருங்க எப்படி ஆவி பறக்குதாண்டு. ஆவி குழு குழண்டு பறக்குது. அது தண்டை பாருங்க, ரைட் பக்கம்தான் பறக்குது. ஏனெண்டா ரைட் பக்கம் தான் காற்று அடிக்க போகுது. அதான் ரைட் பக்கம் போது சத்தம் உங்களுக்கு கேட்குமான்னு நினைக்கிறேன். பாருங்க, இனி இதை நாங்கள் ஆற்றி பருக வேண்டியதான். சுட்டாரிய நீரை பருக வேணுமென்று டாக்டர் மேலே சொல்லினோம். தெரியும் தானே, இந்த சனல் தெரியும் தானே. மீண்டின் உங்களோட சன உங்களோட கையால் இந்த மணி வாட்டி அமர்த்தி செப்பரேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி செய்யுங்கோ. இன்னும் மேலும் மேலும் வீடியோக்கள் பார்க்கலாம். இது ஒரு சாம்பிளுக்கு போட்டு கிடக்குது. நன்றி, வணக்கம். உங்களை குடிச்சு காட்டல மறந்தோம், அதை செய்து காட்டல. நான் குடிச்சு காட்டுறதை வச்சு இந்த குருநாப்பிங்க குடிச்சு காட்டலையாண்டு நான் அதையும் காட்டுறேன். உள்ளதை வச்சு நல்லது பண்ண வேணும். அனைவரும் உள்ளதை வச்சு நல்லது பண்ணால் வாழ்க்கையில் எல்லாரும் சந்தோஷமாக, ஹாப்பியாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக இருக்கலாம்.